வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பு வண்ணம் தொட்டு அப்படின்ற ஒரு தலைப்பில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? பாடல்னால் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும், நல்லா ஆடிக்கிட்டே பாடலாம். போகலாமா? வண்ணம் தொட்டு, இதுலேயே தெரியும் நம்ம கலர் பண்ணுறதை பற்றி தான் பாடல் பாட போகிறோம். முதல்ல பாடல் பாடிடலாமா? நான் பாடுறேன், என் கூடயே சேர்ந்து நீங்களும் பாடுங்க குட்டீஸ். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம், நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம், கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வளர்க்கலாம், பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வளர்க்கலாம். மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம், மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம், சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம், பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். பிடிச்சிருந்துச்சா இந்த பாடல்? சரி, இப்போ பொருள் பார்க்கலாமா? வண்ணம்னா கலர், கலர்கள். கலர் தொட்டு தொட்டு என்ன பண்ணுறாங்க? வானவில், வானவில் வரைகிறாங்க. வானவில் எத்தனை கலரில் இருக்கும்? 7 கலரில் இருக்கும். சரிங்களா? வானவில் படம் வரைகிறாங்க. ஃபஸ்ட்டு நீல கலர் தொட்டு கடல் வரைஞ்சிட்டாங்க. அப்புறமேல் என்ன பண்ணிட்டாங்க? கடல் வரைஞ்சதுக்கப்புறம் அந்த கடல் அலை வரும் பார்த்தீங்களா? கடலில் கடல் அலைகள் வரும் பார்த்தீங்களா? அதில் கால் நனைச்சி நனைச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக ரெண்டு காலையும் வச்சு வச்சு தண்ணியில் வச்சு வச்சு விளையாண்டு ஜாலியாக மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுறாங்களாம் நம்ம குட்டீஸுங்க. அடுத்தது பாருங்கள், பச்சை கலரில் மரங்கள் வரைகிறாங்க. நீல கலரில் கடல் வரைஞ்சாச்சு, பச்சை கலரில் மரம் வரைஞ்சாச்சு. அந்த மரக்கிளை வச்சு அந்த கிளையில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஊஞ்சல் ஆடுறோம் அப்படின்னு பாடலில் சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக சிவப்பு கலர். சிவப்பு கலரில் என்ன வரைகிறாங்க? பூக்கள் வரைகிறாங்க. பூக்கள் வரைஞ்சி முடிச்சுட்டு பூக்கள் மாதிரி ரொம்ப அழகாக நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்களாம்? சிரிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வானவில் வரைகிறாங்க கலர்ஸில். அடுத்தது பார்த்திங்கன்னா நீல கலரில் ஃபஸ்ட்டு வானவில் 7 கலரும் வரைஞ்சிடுறாங்க முதல்ல. அடுத்தது நீல கலரில் கடல் வரைகிறாங்க. கடலை வரைஞ்சிட்டு கடல் அலைகளில் தன்னுடைய 2 கால்களையும் நினைத்து மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க? ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. அடுத்தது பச்சை கலரில் மரங்கள் வரைகிறாங்க. மரத்தை வரைஞ்சிட்டு அந்த மரத்தினுடைய கிளைகளில் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது மூன்றாவது சிவப்பு கலர். சிவப்பு கலரில் பூக்கள் வரைகிறாங்க. பூக்கள் வரைஞ்சி முடிச்சுட்டு பூக்கள் மாதிரியே சிரிக்கிறாங்களாம். சரிங்களா? இதுதான் பாடல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைய வகுப்பில் வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.